ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உடைந்த மனதில் உடையாத காதல் நாவல் பகுதி 6. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். தன் அறையை அடைந்த பிறகும் வைராவின் இதயம் தாறுமாறாக அடித்துக் கொண்டேதான் இருந்தது. படுக்கையில் பொத்தென்று வீழ்ந்தவள், இந்த கவிதா ஏன் பொய் சொன்னா? கோபமாக செல்லை எடுத்தவள் கவிதாவை அழைத்தாள். எதிர்முனையில் மணி முழங்குகிறது. அப்போதுதான் அவளிடம் என்ன கேட்பது என்று யோசித்தாள். உதயாவை பற்றி கேட்டால் கண்டிப்பாக கவிதாவுக்கு ஏதும் சந்தேகம் வரக்கூடும். ஏற்கனவே அவளுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. அவள் அழைப்பை துண்டிக்க முயலவும் கவிதா அழைப்பை ஏற்கவும் சரியாக இருந்தது. சொல்லு வைரா, நீங்க கிளம்பிட்டீங்களாடி? என்ன இல்ல, நீ இன்னும் வீடு போய் சேரலையா? போயிட்டு இருக்கேன். அப்புறம் அத்தான் வீட்டுலதான் இருப்பாரு. தாத்தா தான் வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. திடீர்னு தாத்தாவுக்கு ஒரு வேலை வந்துருச்சு. தாத்தாவை தேடி ஒருத்தர் வந்தாரா, அவரை போய் பார்த்து பேசுறதுக்காக அத்தான் அனுப்பி வச்சாரு. நீ வீட்டுக்கு போகும்போது திடீர்னு அவரை பார்த்ததும் என்னடா இவர் இங்க இருக்காருன்னு பயந்துடக்கூடாதுல்ல, அதுதான் சொல்றேன். ஆமா, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா விஷயத்த சொல்லி என்ன பிரயோஜனம் மனதில் நினைத்தவள், சரிடி நீங்க பத்திரமா வந்து சேருங்க. உதயா அணிவித்த கொலுசை பார்த்தபடியே பேசி முடித்தவள் செல்போனை படுக்கையில் போட்டுவிட்டு அவன் அணிவித்த கொலுசை மெல்ல வருடி பார்த்தாள். பதற்றத்தில் நடந்த எதையும் அவள் கவனிக்கவில்லை என்றாலும் அவள் பாதத்தை பிடித்து அவன் கொலுசை அணிவித்ததை அவளால் எப்படி மறக்க முடியும்? பாதத்தை அவள் இழுத்து கொள்ளும் போதும் அதை விடாமல் பிடித்து அவள் காலில் அவன் கொலுசு அணிவித்த அந்த நிகழ்வு அவள் மனதில் அப்படியே பதிந்து போனது. அதை நினைக்கும் போது அவள் உடல் இப்போதும் சிலிர்த்துக் கொள்கிறது. மற்றொரு கொலுசையும் எடுத்து அணிந்தவளின் நினைவில் இப்போது கொலுசை வாங்கி கொடுத்த பாட்டி இருக்கவில்லை. உதயா கூறியது போன்று உதயா மட்டும்தான் இருக்கிறான். அவன் தொட்ட பாதத்தை பலமுறை தொட்டு வருடி ரசித்தும் ஆசை அடங்கவில்லை. மீண்டும் மீண்டும் தொட்டு ரசித்தவளுக்கு சந்தேகம். அவனும் தான் அவனை நேசிப்பது போன்று தன்னை நேசிக்கிறானா என்ன? தன்னை போன்றே தன் காதலை அவனும் மறைக்கிறானா என்ன? இல்லை என்றால் தன் பாதத்தை தொட்டு இப்படி கொலுசை போட்டு விடுவானா? அவன் மனதில் என்ன இருக்கிறது? அடுத்த நொடி அழகு தேவதைங்களா 3 மாமா பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு அழகே இல்லாத என்ன போய் அவர் நேசிப்பாரா? 3 பேர்ல ஒருத்தரை தன்னுடைய மனைவியா தேர்வு பண்ண வந்தவரு என்ன எப்படி நேசிப்பாரு? எனக்கு அவரை பிடிச்சிருக்குதான், ஆனா உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைக்கிறது நியாயமா? மனதின் ஆழத்தில் ஒரு காதல் உருவாகிதான் இருக்கிறது. முதன் முறை உருவான காதல், அதற்கு மதிப்பதிகம். அதை மீறி அவனை ஆழ்மனதில் மறைத்து வைத்துக் கொண்டு இன்னொருவனை அவளால் மணக்க முடியுமா என்ன? அவளது எதிர்காலத்தை நினைத்த போது முதன் முறை அவள் மனம் கலங்கியது. மருத்துவமனையே இல்லாத தங்கள் கிராமத்தில் ஒரு மருத்துவமனை, அதில் ஒரு மருத்துவர். அந்த லட்சியத்தோடு அல்லவா வைரா தன் தாத்தா பாட்டியை பிரிந்து தோழியின் வீட்டார் பராமரிப்பில் அவள் வீட்டில் தங்கி படித்துக் கொண்டிருக்கிறாள். அவள் திருமணத்தை பற்றி கூட தாத்தா பாட்டிக்கு எத்தனையோ ஆசைகள், கனவுகள்.
அந்த ஆசைகளும் கனவுகளும் கனவாகவே போய்விடுமோ? உதயா தனக்கு இல்லை என்றால் அது கனவாக தானே போகும். உதயா தன்னை நேசிக்கப் போவதில்லை. ஒருவேளை அவன் நேசித்தால் கூட தான் அவனை ஏற்கப் போவதில்லை. பிறகு ஏன் அவனுக்காக என் மனம் ஏங்க வேண்டும்? இந்த காதல் எதற்கு? அப்படி நினைத்த போது அவன் அணிவித்த கொலுசை கழற்றி எறிய அவளுக்கு தோன்றியது. அதன் மீது கையும் வைத்து விட்டாள். ஆனால் அவள் மனம் அதற்கு ஒப்பவில்லை. தடுமாற்றங்களோடும் தாளம் தப்பிய மனதோடும் அவள் அறைக்குள்ளேயே அடைந்து கிடந்தாள். இதே நேரம் வெளியே எங்கோ சென்று திரும்பிய உதயா கேட்டை திறக்க காரில் இருந்து இறங்கும் போது வளைவை தாண்டி பாய்ந்து வந்த அந்த பைக் தன் கட்டுப்பாட்டை இழந்து உதயாவை நோக்கி பாய்ந்து வர சுதாரித்துக் கொண்ட உதயா சட்டென்று விலகிச் சென்றாலும் அது அவனது இடக்கையை உரசி சென்று கையில் காயத்தை ஏற்படுத்தியதோடு காரில் மோதவும் தயாராக சட்டென்று பைக்கின் பின்பக்க கைப்பிடி போன்ற கம்பியை பிடித்து காரில் மோதிவிடாமல் பைக்கை தடுத்தாலும் பைக்கின் பின் சக்கரம் அவன் மீது மோத தடுமாறியவன் தெரித்து சுவரின் கூர்மையான முனையில் வந்து மோத நெற்றி உடைந்து ரத்தம் கசிய ஆரம்பித்தது. சுவரின் அலங்காரத்திற்காக வைக்கப்பட்டிருந்த கம்பி ஒன்று அவன் மார்பிலும் குத்திவிட்டது. இதற்கிடையில் பைக் இளைஞன் பைக்கை தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்திருந்தான். அவனுக்கும் பைக்கு காருக்கும் எந்த சேதாரமும் இல்லை. மொத்தமாக உதயா வாங்கி கொண்டான். சாரி ப்ரோ, ரியலி சாரி, அவசரமா ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கேன். மனைவிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ரொம்ப சீரியஸ் ஆயிருக்கு, இப்பதான் போன் வந்தது. சாரி. It's okay, நீங்க பார்த்து போங்க. அவன் கூறியதை காதில் கூட வாங்காமல் அந்த இளைஞன் மீண்டும் மின்னல் வேகத்தில் பாய்ந்து மறைந்தான். காயங்களோடு வீட்டிற்குள் வந்த உதயாவை கண்ட வேலைக்கார அம்மா பதறிப்போனார். தம்பி என்னாச்சு? அவன் நடந்ததை கூற, தம்பி வாங்க ஹாஸ்பிட்டல் போலாம். இல்ல பரவாயில்ல, லேசான காயம்தான், மேல மாடியில மருந்து இருக்கு, நான் எடுத்து போட்டுக்கிறேன். அவன் மாடிக்கு சென்று விட்டான். கதவு தட்டப்படும் ஓசை கேட்டு எழுந்து வந்து கதவை திறந்தாள் வைரா. வாசலில் வேலைக்கார அம்மா பதற்றத்தோடு நிற்கிறார். என்னம்மா? வைராமா, இந்த வீட்டு தம்பி உதயா இருக்கார்ல? ஆமா, அவர் வெளியே எங்கேயோ போயிட்டு இப்பதாம்மா வந்தாரு. நம்ம வீட்டு வாசல்லையே ஒரு பைக் அவரை மோதிடுச்சு. அவர் கூறியதை கேட்டு அதிர்ந்து போனவளுக்கு நா கூட எழவில்லை. நெத்தியில கையில எல்லாம் காயம்மா, ஹாஸ்பிட்டல் போலான்னு சொல்லி கூப்பிட்டேன். இல்ல சின்ன காயம்தான் சொல்லிட்டு மாடிக்கு போயிட்டாரு. கொஞ்சம் என்ன ஏதுன்னு பாக்குறீங்களா? இதோ பாக்குறேன். பதறி போனவள் தன் முதலுதவி பெட்டியை எடுத்துக்கொண்டு மாடிக்கு விரைந்தாள். அவனது அறையை திறந்து கொண்டு அவள் உள்ளே வர கண்ணாடி முன் நின்று நெற்றி காயத்தில் வழியும் ரத்தத்தை காட்டன் வைத்து துடைத்துக் கொண்டிருக்கிறான். கண்ணாடியில் அவளது பதற்றமான முகம் தெரிய திரும்பி பார்த்தவன் அவள் விழிகள் பனித்திருப்பதைக் கண்டு அகம் மகிழ்ந்தான். நல்லா அடிபட்டுடுச்சா? பதற்றத்தோடு அவள் கேட்க தனக்காக அவள் பதறுவதை அவன் ரசித்தான். அது அவனுக்கு பிடித்தும் இருந்தது. இப்படி பதறுவான்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் நல்லாவே அடி வாங்கியிருப்பேனே.
இல்ல, லேசான காயம்தான். அவன் நெற்றியிலும் கையிலும் மட்டும்தான் காயம் தெரிகிறது. அவன் சட்டையை மாற்றி இருந்தான். மார்பில் பட்ட காயம் வெளியே தெரியவில்லை. கீழே விழுந்துட்டீங்களா? இல்ல இல்ல, கண்ட்ரோல் இல்லாம வந்த பைக்கு என் மேல மோதாம இருக்கிறதுக்காக நான் சட்டுன்னு விலகிட்டேன். ஆனாலும் கையில உரசிடுச்சு. கார்ல மோதாம இருக்க பைக்கை பிடிச்சுக்கிட்டேன். பின் டயர் மோதிடுச்சு. நெத்தியில அடிபட்டுடுச்சு. நெத்தியிலையும் கையிலையும் மட்டும்தான் அடியா? அப்போதுதான் அவன் சட்டையையும் தாண்டி லேசாக மார்பிலிருந்து ரத்தம் கசிவதை அவள் கண்டாள். ஐயோ, இது என்ன? எதுவா? இது பரவாயில்ல, லேசா கம்பி குத்திடுச்சு. கம்பி குத்திடுச்சா? வாங்க ஹாஸ்பிட்டல் போலாம். இல்ல தேவையில்ல. கம்பி குத்திடுச்சுன்னு சொல்றீங்க, டிடி எடுக்கலாம். இல்ல, இப்ப 2 மாசம் முன்னாடி தான் நான் டிடி எடுத்தேன், அதுக்கு அவசியம் இல்ல. சரி வாங்க வந்து உட்காருங்க, நான் மருந்து வச்சு கட்டி விடுறேன். அவளது பதற்றத்தை ரசித்தபடியே அவன் படுக்கையில் வந்து சாய்ந்து அமர அவன் நெற்றி காயத்தை சுத்தம் செய்து முதலில் தலையில் கட்டு போட்டவள் அவன் கை காயத்தையும் சுத்தம் செய்து அதிலும் ஒரு கட்டு போட்டாள். அவன் சட்டையின் மேல் 2 பட்டனை கழற்றியவள் மார்பு காயத்தையும் சுத்தம் செய்து மருந்து வைக்கும் போது அவளது விழிகள் நிறைந்து வழிந்தே விட்டது. அவள் கையும் கண்ணீரும் காயத்தில் பட்ட போது இதமாக தான் இருக்கிறது. ஒவ்வொரு காயத்திலும் மருந்து போட்டு விடும் போது எல்லாம் அவள் கரம் அந்த காயத்தை இதமாக வருடுவதை அவன் உணராமல் இல்லை. மார்பிலும் மருந்து வைத்தாகிவிட்டது. சரி, நீங்க ரெஸ்ட் எடுங்க. ஏதாவது தேவைன்னா கால் பண்ணுங்க, நான் ஓடி வந்துடுறேன். தலையை அவன் அசைக்க மனமில்லா மனமோடு அவள் அரை வாசலை நோக்கி அடி எடுத்தாள். தன்னை போன்றே அவளும் தன்னை நேசிக்கிறாள் என்று அவனுக்கு புரிந்தது. காதலை சொல்ல இதைவிட நல்ல ஒரு தருணம் இனி தனக்கு அமையாது என்று அவனுக்கு தோன்ற வைரா என்று அழைத்தான். அவள் அப்படியே நின்று திரும்பி அவனை பார்த்தாள். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், ப்ளீஸ் பக்கத்துல வா. அவன் அருகில் அவள் வர அவளை ஆழமாக பார்த்தவன், நான் எதை பத்தி பேச போறேன்னு தெரியுமா? அது எப்படி எனக்கு தெரியும்? நீங்க சொன்னாதானே தெரியும். காயம் வலிக்குதா? இல்ல, மனசு தான் வலிக்குது. மனசு வலிக்குதா? ஏன்? வைரா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் உன்னை காதலிக்கிறேன். உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அவன் இப்படி பேசுவான் என்று அவள் கனவிலும் நினைக்கவில்லை. அவனை நேசிக்கவே செய்கிறாள். ஆனால் எப்படி அவன் காதலை அவள் ஏற்பாள்? அவள் கண் முன் கவிதாவும் காவியா ஓவியாவும் தான் வந்து நின்றனர். அவர்கள் மட்டுமா? கவிதா வீட்டார் அனைவரின் முகமும் அவள் மனதில் தெளிந்தது. உனக்கும் என்ன பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவளால் பேச முடியவில்லை. என்ன பேசுவாள்? ஆனால் ஏதாவது பேசிதானே ஆக வேண்டும். என்னங்க இது, திடீர்னு இப்படியெல்லாம் பேசுறீங்க? இத்தனை நாள் ஏலி போன மாதிரி இருந்தோம், திடீர்னு காதல்னு சொல்றீங்க. கிண்டல் பண்றீங்களா? ஒரு பொண்ணு கேலி செய்யறதுக்காக காதல் நாடகம் ஆடுற அளவு நான் கேவலமானவன் இல்ல. உண்மையிலேயே நான் உன்னை காதலிக்கிறேன். சத்தியமா நீங்க பேசுறது எனக்கு புரியல.
கவிதா, காவியா அக்கா, ஓவியா அக்கா 3 பேருமே உங்களுக்கு மனைவி ஆகணும்ன்ற ஆசையில இருக்காங்க. யாராவது ஒருத்தரை நீங்க தேர்வு பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில இருக்காங்க. 3 பேர்ல ஒருத்தர் தேர்வு பண்ணதானே நீங்க வந்தீங்க. இப்ப திடீர்னு இப்படி எல்லாம் பேசுறீங்க. கண்டிப்பா நாளைக்கு உன்னையில யார் காதலிப்பான்னு என்கிட்ட கேட்க தான் போறீங்க. அதுக்காக தான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. சத்தியமா இல்ல, நான் உண்மையாவே உன்னை காதலிக்கிறேன்னு உனக்கும் தெரியும். அப்புறம் ஏன் நீ தேவையில்லாம இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? அவளை ஆழமாக பார்த்தவன், உனக்கு என் மேல காதல் இல்லையா? உங்களை பிடிக்கலன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. பிடிக்கிறது வேற, காதல் வேற. உனக்கு என் மேல காதல் இருக்கா இல்லையா? இல்லை என்று பொய் சொல்ல அவளுக்கு மனமில்லை. உண்மை சொல்லணும்னா அது எனக்கு தெரியாது. அப்போ எனக்கு என்ன பதில் சொல்ல போற? எனக்கு யோசிக்க டைம் வேணும். என்னை எப்படி கழட்டி விடுறதுன்னு யோசிக்கவா டைம் கேக்குற? உங்களை நான் ஏன் கழட்டி விடணும்? அதான் நீயே சொல்லிட்டியே, கவிதா, காவியா, ஓவியா இந்த 3 பேர்ல யாரையாவது நான் செலக்ட் பண்ணணும்னு. நான் என் மனைவியை தேர்வு பண்றதுக்காக இங்க வந்தேன். என் மனைவியை நான் தேர்வு பண்ணிட்டேன். அது நீதான். முடிவும் பண்ணிட்டேன். நான் உன் மனசுல இல்லைன்னு நீ போய் மட்டும் சொல்லாத. நீ என்ன காதலிக்கிறன்றதுக்கு உன் கண்ணிலிருந்து வந்த அந்த கண்ணீரை சாட்சி. அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. ஓகே, யோசிக்கணும்னு சொன்ன, யோசிச்சு நல்ல ஒரு முடிவா சொல்ல. ஆனா தியாகம் பண்றேன்னு சொல்லி என்னை காதலிக்கலன்னு பொய் மட்டும் சொல்லாத. அதை நான் நம்ப மாட்டேன். கவிதா, காவியா, ஓவியா பத்தி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்ல. அவங்க 3 பேருக்கும் என்னை விட நல்ல மாப்பிள்ளைங்க கிடைப்பாங்க. எதுவும் பேசாமல் அவன் அது அறையிலிருந்து வெளியே வந்து விட்டாள் வைரா. பகுதி 6 நிறைவடைந்தது. பகுதி 7 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.